சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அக்டோபர் 1 முதல் சில புதிய விதிகள் மற்றும் சில புதிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. இந்த விதிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அண்ட் அதே சமயத்துல அதிர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கியில கணக்கு இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அனைவருக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது இருக்கும். அந்த வகையில முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு bank ல கணக்கு வச்சிருந்தாலும் சரி, சேவிங்ஸ் bank, கரண்ட் அக்கவுண்ட், இந்த மாதிரி எந்த ஒரு அக்கவுண்ட் வச்சிருந்தாலுமே முதல் அறிவிப்பா ஒரு முக்கிய அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வங்கியில bank அக்கவுண்ட் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் உயிரிழந்து விட்டார் அப்படின்னா அவரோட அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் ஒண்ணு நாமினி பெற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நாமினி யாரும் இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்துட்டு உரிமை கோரல் மூலமா பெற மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட பேரன் பேத்தி இல்லைன்னா பிள்ளைகள் இவங்களுக்கு வந்துட்டு போகும். ஆனா அதற்கு நாம போயிட்டு bank ல ரிக்வஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் bank அக்கௌண்ட்ல இருக்கிறத மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு பாத்தீங்க அப்படின்னா rbi வந்துட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திருத்தப்பட்ட புதிய விதிகளின்படி ஒரு வாடிக்கையாளர் உயிரிழந்தால் அவருடைய கணக்குகள் மற்றும் லாக்கர்கள் தொடர்பான உரிமை கோரல்களை இனி 15 நாட்களுக்குள் வங்கிகள் முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம யார் உரிமை கோர்றாங்களோ அவர்கிட்ட வந்துட்டு தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே யாருமே கேட்கக்கூடாது. நாங்க சொல்றதை மட்டும்தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு rbi அனைத்து வங்கிக்குமே சொல்லியிருக்காங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அந்த உயிரிழந்தவரோட இறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்துட்டு யார் நாமினியா இருக்காங்களோ அவங்களோட அடையாள ஆவணங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டு 15 நாட்களுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்துட்டு நாமினியே இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு வேற ஒரு குடும்பத்துல இருக்கவங்க யாரோ உரிமை கோரல்கள் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இன்னும் நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறையை அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள அனைத்து வங்கிக்குமே அமல்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ RBI வந்து வெளியிட்டிருக்காங்க. இரண்டாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்டோபர் 1 முதல் இன்னொரு புதிய விதியும் வந்து அமலுக்கு வர இருக்கு. அது என்ன அப்படின்னா, சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது வருஷத்துல 10 லட்சத்துக்கு மேல யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றாங்களோ, நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்க்கு வரதா இருக்கட்டும் இல்ல போறதா இருக்கட்டும், ரெண்டும் டோட்டலா சேர்த்து 10 லட்சத்துக்கு உள்ளார மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு மேல போகுது அப்படின்னா வங்கியில இருந்து நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வங்கி வந்துட்டு உங்களோட தகவல்களை வந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படி இந்த அமௌண்ட் வந்தது அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். சோ மக்கள் அனைவருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க. மூன்றாவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் UPI apps use பண்ணாம இருக்கிறவங்க அப்படிங்கறதே ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. எல்லாருமே கூகுள் பே, பேடிஎம் அண்ட் வங்கியில ஃபார் எக்ஸாம்பிளுக்கு SBI YONO இந்த மாதிரியான நிறைய ஆப்ஸ் வந்து பண பரிவர்த்தனைகளுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு யூஸ் பண்றோம். இந்த டிரான்சாக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் 2ஆம் தேதி முதல் வந்துட்டு நார்மலா நம்ம பணத்தை ரிக்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அவங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த பியர் டு பியர் ஆப்ஷன் வந்து நிறுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் தனி நபர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னும், அதுவே வியாபாரிகளுக்கான பேமெண்ட் ரிக்வெஸ்ட் எல்லாம் வந்து எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இனிமே தனி நபரான நாம வந்து வேற ஒருத்தருக்கு வந்துட்டு பணம் அப்படிங்கிறத ரெக்வெஸ்ட் பண்ண முடியாது. சோ இதுதான் வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மூன்றாவது அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. நான்காவது அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வங்கி கணக்கு எந்த ஒரு வங்கியில வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே KYC தகவலை வந்து புதுப்பிங்க அப்படின்னு RBI வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க. இந்த KYC புதுப்பிக்கிறதுக்கு தேவையானது அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களோட பெயர், முகவரி மற்றும் புகைப்படம் இது இருந்தாவே நீங்க ஈஸியா இந்த செயல்முறையை முடிச்சிட முடியும் அப்படின்னும் கட்டாயமா வந்து அனைவருமே KYC புதுப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மோசடியை தடுக்கவும் வங்கி சேவைகள் சீராக தொடர்வதை உறுதி செய்யவும் உதவுகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 2014 மற்றும் 15 இந்த வருஷத்துக்குள்ளார யாரெல்லாம் வங்கி bank அக்கவுண்ட் ஓபன் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கும் கம்பல்சரி KYC புதுப்பித்தே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த KYC புதுப்பிக்காம போகக்கூடிய பட்சத்துல உங்களோட bank அக்கவுண்ட் வந்து செயலற்றதாகிவிடும். அது மட்டும் இல்லாம பரிவர்த்தனை நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல இருந்து வரக்கூடிய மானியங்கள் எதுவா இருந்தாலுமே அதை பெறுதுல சிக்கலும் ஏற்படும். அனைவருமே உங்களுடைய வங்கி கணக்குல போயிட்டு உங்களுடைய KYC இணைச்சிருங்க அப்படிங்கறத கம்பல்சரி RBI வந்து அனைவருக்குமே அறிவுறுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நாடு முழுவதுமே பாத்தீங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்துல அனைத்து முக்கிய வங்கிகளும் KYC புதுப்பிப்பு முகாம்களை ஏற்பாடு செய்கின்றன. ஸோ இதுல நீங்க கலந்து கொண்டு கூட KYC அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்க நியரஸ்ட் பிரான்ச்சுக்கு போயிட்டு, bank பிரான்ச்சுக்கு போயிட்டு நீங்க விசிட் பண்ணி KYC complete பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்பதான் அரசாங்கத்துல இருந்து கிடைக்கக்கூடிய மானியங்கள் முதற்கொண்டு எதுவுமே கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறத நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, PM Kisan பயனாளர்களுக்கு 21வது தவணை தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இது விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஒரு முக்கியமான திட்டம் தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை 4 மாதங்களுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு 3 தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இதுவரை 20 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 20வது தவணை ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. தற்பொழுது 21வது தவணை எப்பொழுது வெளியாகும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் 21வது தவணை அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன் வெளியிடப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக 20 தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் 21வது தவணை தொகையானது தீபாவளி பண்டிகைக்கு முன் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு. எனினும் இதை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரத்திலே வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ PM கிசானோட 21வது தவணை குறித்து முக்கியமான அப்டேட்ஸ் ஏதாச்சும் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.